Sura's TNPSC Group 4 guides தற்போது பரபரப்பான விற்பனையில். சுறாவின் கைடுகள் கையில் இருந்தால் வெற்றி நிச்சயம். ஆல்சோ அவைலபிள் ஆன் அமேசான், பிளிப்கார்ட் மற்றும் surabooks.com.
Virudhunagar மாவட்ட அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் 6 பேருக்கு திரைப்படத்தில் பாட்டு பாடும் வாய்ப்பை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். தேன்குரல் தேர்வு நடத்தப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட 20 மாணவ மாணவிகளுக்கு இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் இணையதளம் வாயிலாக பயிற்சி வழங்கினார். அவர்களில் 6 பேரை தாம் இசையமைத்து வரும் திரைப்படத்திற்காக பாடல் ஒன்றை பாட வைத்தார்.
சுராஸ் TNPSC Group 4 guides தற்போது பரபரப்பான விற்பனையில். சுறாவின் கைடுகள் கையில் இருந்தால் வெற்றி நிச்சயம். ஆல்சோ அவைலபிள் ஆன் அமேசான், பிளிப்கார்ட் மற்றும் surabooks.com.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.